இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கும் இந்த வீடியோ திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றி கொண்டாட்டம் தான் நீங்க பார்த்துட்டீங்க. அங்க பாத்தீங்கன்னா நம்ம பாஜக முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் வருகையோடு, பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தலைமையோடு மிக பிரம்மாண்டமாக இந்த தேசிய கொடி வெற்றி பேரணி நடந்து கொண்டிருக்கு. இந்த ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பேரணி அங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000க்கும் அதிகமான, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5000ல இருந்து 10,000த்திற்கும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டு அங்க மிக பிரம்மாண்டமாக இந்த வெற்றி பேரணி நடந்திருக்கு. முக்கியமா சிறு சிறு குழந்தைகள் மற்றும் மாணவ மாணவிகள் எல்லாம் ராணுவ சீருடை அணிந்து நம்ம தேசியத்திற்காக, ராணுவ வீரர்களுக்காக அவங்க வந்து ஒரு அன்பை செலுத்தும் விதமாக, இந்த வெற்றியை அவங்களுக்கு பரிசளிக்கும் விதமாக சிறுவர்கள் எல்லாம் ராணுவ உடை அணிந்து அந்த பேரணியில கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ராட்சச ஆயுதங்கள் மற்றும் அங்க அந்த ராணுவ தளங்கள்ல உபயோகப்படும் அந்த ஆயுதங்கள் எல்லாம் பொம்மையாக செய்து வைத்து அந்த பேரணியில மிக பிரம்மாண்டமாக கலந்து கொண்டு சிறப்பித்தன. அங்க பாத்தீங்கன்னா இரவு, அதாவது மதியம் ஆரம்பித்து இரவு முழுக்க இந்த பேரணி மிக பிரம்மாண்டமாக திருவிழா போல நடைபெற்றது. இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் கலந்து கொண்டு இந்த பேரணியை சிறப்பித்ததுதான் மிக சிறப்பு. ஏன்னா annamalai அவர்கள் என்ட்ரி ஆனோடனே மிக பிரம்மாண்டமான மக்களுடைய அந்த கரகோஷங்களை அங்க உணர முடிஞ்சது. அதாவது நீங்க இந்த கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா தோனி வரப்ப அந்த டெசிபிள்லாம் கணக்கு பண்ணுவாங்க. அதே மாதிரி annamalai அவர்கள் என்ட்ரிக்கு பிறகு ஒட்டுமொத்த திருப்பூருமே அதிர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக இந்த பேரணி வந்து சிறப்பாக திருப்பூர் மாவட்டமே அதிரும் அளவுக்கு நடைபெற்றது. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா பாஜகவுடைய முன்னாள் தலைவர்கள், சீனியர்கள், ஜூனியர் என அனைத்து தலைவர்களும், பாஜக தொண்டர்கள் மட்டுமல்லாமல் மக்களும் இதுல வந்து கலந்து இந்த பேரணியை சிறப்பித்தாங்க. ஏன்னா இந்த ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மற்றும் அவங்களுடைய மனசுல ஒரு நீங்கா இடம் பிடிச்சிருக்கு. ஏன்னா அவ்வளவு இந்த தீவிரவாத தாக்குதல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு துயரமான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாங்க. இந்த வெற்றி வந்து அதற்கு மருந்து போடும் விதமாக இந்த வெற்றியை வந்து ஒட்டுமொத்த ஒவ்வொரு தமிழனும் மக்களுமே இதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அதனால மக்களே தன்னார்வமாக இந்த பேரணியில வந்து கலந்து கொண்டாங்க. அதுதான் மிக சிறப்பான ஒரு விஷயம். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை வந்து கொண்டாடும் விதமாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நாட்டு மேல பற்று இருக்கும் அனைவருமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த நாட்டுக்கு எதிராக நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா பல குரூப்புகள் வந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் செருப்படி கொடுக்கும் விதமாக இந்த வீடியோ அவங்களுக்கெல்லாம் சென்றடைந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.